இந்தியா மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ள நிலையில், இந்திய டெக்ஸ்டைல் பொருட்கள் தரம், நிலைத்தன்மை மற்றும் புதுமையுடன் இருக்கும் என்ற உறுதியுடன் ஜப்பான், தென்கொரியா, Germany, France, Italy, Spain, Australia உள்ளிட்ட நாற்பது நாடுகளுக்கு ஏற்றுமதியை விரிவுபடுத்த இந்தியா திட்டமிட்டுள்ளது.
இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பர்டிகுலர் சரி, ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்கிறோம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு hundred and seventy five billion dollars total textile industry இந்தியாவில் வந்து இன்னைக்கு செய்யக்கூடிய இண்டஸ்ட்ரியில hundred and thirty billion dollars வந்து இந்தியாக்குள்ளேயே கன்சியூம் ஆகுது. பெர் கேபிட்டா ஜிடிபி இந்தியாவில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா two thousand four hundred U S dollars இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து டபுள் ஆக போகுது அப்படிங்கிறது தான் பல்வேறு எக்கனாமிக் சர்வேஸ் இருக்குது. இந்தியன் கன்சம்ஷனே வந்து is growing at a very fast percentage. இது ஒன்று. இரண்டாவதாக ஏற்றுமதியாக இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு பில்லியன் டாலர்ல ஒரு ஒன் தேர்ட் அப்ராக்சிமேட்லி யூஎஸ்க்கு போகுது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இன்னொரு நாற்பது கண்ட்ரிஸுக்கு டெலிகேஷனை கொண்டு போறாங்க, ஏற்றுமதியை வந்து அங்கெல்லாம் பெருக்கிறதுக்காக. அமெரிக்கன் கவர்மெண்ட் கூடயும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதோடைய விளைவுகள் என்ன எங்களுக்கு தெரியாது. ஹோப்ஃபுல்லி ஒரு நல்ல முடிவு வரும்னு நினைக்கிறோம். இந்தியன் இண்டஸ்ட்ரி மட்டுமே ஒரு பத்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா போதும், அந்த அந்த டுவெல் பில்லியன் டாலர்ஸ் கவர் ஆகும்.
நெருக்கடிக்கு உள்ளாகும் இந்திய தொழில்துறையினருக்கு துணை நிற்போம். மத்திய பாஜக அரசுக்கு ஆதரவளிப்போம். சுதேசி பொருள்களை வாங்கி பயன்படுத்துவோம்.